Grace Tabernacle Apostolic Church, உள்ளான மனிதன், புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, ஆனி மாதம் பதினேழாம் திகதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, உபத்திரவங்கள் நேரிடும் போது. இன்றைய தியான வசனம் ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். தியானம். ஒரு ஊரிலே வாழ்ந்த தகப்பன் ஒருவனுக்கு இரண்டு குமாரர்கள் இருந்தார்கள். அவர்கள் வளர்ந்து வருகின்ற போது மூத்தவன் அவ்வப்போது இளையவனை தொந்தரவு செய்து கொண்டு வந்தான். அதை அறிந்து கொண்ட தகப்பனானவர் இருவரையும் அழைத்து, நீங்கள் சகோதரர், ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருக்க வேண்டியவர்கள். இப்படியாக ஒருபோதும் உங்களுக்கிடையிலே பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடாது என்று அறிவுரை கூறியிருந்தார். ஒரு நாள் மூத்தவன் இளையவனுக்கு தொடர்ச்சியாக தொந்தரவு செய்த போது அவன் தகப்பனானவரிடம் சென்று முறையிட்டான். தகப்பனானவரோ மறுபடியும் அவர்களை ஒன்றுபட்டு வாழும்படி கேட்டுக்கொண்டார். இளையவனோ தன் தமையனானவன் மன்னிப்பு கேட்க வேண்டும், அவன் செய்த குற்றத்துக்கு தண்டிக்கப்பட வேண்டும் என்று பிடிவாதமாக நின்றான். மூத்தவனும் சூழ்நிலையை இலகுவாக்க மனதில்லாதவனாய் மன்னிப்பு கேட்க மறுத்தான். அதனால் அந்த ஊரின் வழக்கப்படி தகப்பனானவர் மூத்தவனை இளையவன் முன்னிலையிலே தண்டித்தார். அதைக் கண்ட இளையவனுக்கு தான் நினைத்தபடி தமையனானவன் தண்டிக்கப்பட்டான் என்று மன திருப்தி அடைந்தான். தமையனானவனோ மனதிலே கோபம் மூண்டவனாக இளையவனை நோக்கி, இது ஒரு தொடர்கதை, நான் இதற்கு பதில் செய்யும் காலம் வரும் என்று தன் வழியே போய்விட்டான். இளையவனோ, நீ மறுபடியும் தவறு செய்தால் நான் உன்னை சும்மா விடப்போவதில்லை என்ற எண்ணத்துடன் இருந்தான். தகப்பனானவரோ இருவருடைய மன கடினத்தையும் பகைமையையும் கண்டு மிகவும் வருத்தப்பட்டார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்படிப்பட்ட சம்பவங்கள் கிறிஸ்துவின் சிந்தையை தரித்தவர்களுக்குரியதல்ல. இப்படிப்பட்ட நடக்கைகள் கிறிஸ்துவின் சபைக்குரியதல்ல. இன்று மனிதர்கள் நீதி செய்ய வேண்டுமென்று தீவிரிக்கின்றார்கள். தாங்கள் நினைத்த பிரகாரம் நீதி செய்யப்பட்டால் மன திருப்தி அடைகின்றார்கள். அதனால் மனதின் மாமிச இச்சைகள் நிறைவேற்றப்படுகின்றது. ஆனால் மறைவான பகையும் பிரிவினையும் மறைந்து பெருகிக் கொண்டே போகின்றது. நாம் பெற்றுக்கொண்ட அழைப்பு மேலானது. எனவே தீமையை நன்மையினாலே வெல்லவும் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்கவும் பழகிக் கொள்ளுங்கள். ஜெபம் செய்வோம். நீடிய பொறுமையுள்ள தேவனே, நான் என் நீதி நேர்மையை குறித்து மனக்கடினம் அடையாமல் நன்மை செய்து பாட அனுபவிப்பதன் மேன்மையை நீர் எனக்கு கற்றுத்தந்து வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் லூக்கா ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம்.